சற்று முன் வந்த ஒரு தகவல். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உடனுக்குடன் வானிலை தொடர்பான விவரங்களை பெற மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் எட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகிறது. எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க, அதுவும் முழுமைக்கும் கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். நேற்று வந்து நம்ம தமிழகத்தில் நம்ம அறிவித்தபடியே பெரும்பாலான மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்திருக்கிறது. நம்ம நீண்ட நாட்களாகவே சொல்லிக்கிட்டு இருந்தோம். நம்ம நீண்ட நாட்களாகவே சொன்னோம் என்னென்னா, காற்று பகுதிகளுக்கும் மிக கனமழை பெய்யும் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம். நேற்று காற்று பகுதிகளிலும் மிக கனமழை என்பது பெய்துவிட்டது. தாராபுரம், பல்லடம், காங்கேயம், பொள்ளாச்சி, கோயமுத்தூர் அந்த மேற்கு காற்று வீசக்கூடிய பகுதி முழுவதுமே நேற்று வந்து மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு காணப்பட்டது. அதே போல் திண்டுக்கல், மணப்பாறை, ராமநாதபுரம், நேற்று மதியம் ராமநாதபுரம் வடக்கு பகுதியில் உருவான மழைப்பொழிவு அதேபோல் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து அப்படியே திண்டுக்கல், மதுரை, நத்தம், மேலூர் அந்த மழைப்பொழிவு அப்படியே காற்று பகுதி வரைக்கும் வந்து கொடுத்தது. அதே போல் நேற்று இரவு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் பெரும்பாலான இடங்களில் நேற்று கனமழை, அதுவும் பல மணி நேரம் நீடித்து நின்று பெய்தது. அதே போல் பெரம்பலூர் மாவட்டம் பல மணி நேரம் மழைப்பொழிவு. மன்னார்குடி, தஞ்சாவூரில் கூட நேற்று இரவு மழை தான். தஞ்சாவூர், மன்னார்குடி, திருவாரூர், ஒரத்தநாடு, பட்டுக்கோட்டையில் கூட நேற்று இரவு மிகவும் சிறப்பான மழைப்பொழிவு. புதுக்கோட்டையில் கூட மழை பெய்திருக்கிறது. ஸோ இது வந்து நேற்று நடந்த மழைப்பொழிவு. இன்னைக்கு எப்படி இருக்கும், வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்கும், வெப்பநிலை எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். இனிமேல் மழைப்பொழிவு பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு பஞ்சம் இருக்காது. இன்னும் அதிகமான ஒரு மழைப்பொழிவு கண்டிப்பாக நம்ம தமிழகம் பெறும். எல்லா இடங்களுக்கும் அதிகமான மழைப்பொழிவு கொட்டி தீர்க்கும். அது எந்த ஒரு மாற்றுக்கிறதே கிடையாது. நம்ம சொல்லிக்கிட்டே வரோம், கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும், இது வரைக்கும் மழை பெய்யலாம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கோம். காற்று பகுதிகளுக்கு நீண்ட நாட்களாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, அங்கே மழை பெய்து விட்டது. கிருஷ்ணகிரி, தருமபுரி அங்கேயும் மழை பெய்து விட்டது. எனவே வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மிகவும் சிறப்பான ஒரு நாட்கள். எல்லா இடங்களுக்கும் மழை என்பது உறுதியாகிவிட்டது. வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்க வாய்ப்பு ஏற்பட்டு விட்டது. ஸோ அடுத்து இன்றைக்கான மழை வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா டெல்டா மாவட்டம் உள்ளே கண்டிப்பாக மழை இருக்கும். அதாவது தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை மற்றும் அரியலூர், பெரம்பலூர் கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மேற்கு உள் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். அதாவது சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, வட உள் மாவட்டம் மற்றும் கடலோரத்தில் மதியமே மழை பெய்யுது. இப்போ உள்ளே மாலை இரவு உள்ளே மழை பெய்யும். கடலோரம் தவிர்த்து உள்ளே மழை இருக்கும். குறிப்பாக மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம் காற்று பகுதிகளுக்கு இன்றும் மீண்டும் ஒரு முறை மழை பெய்யலாம். காற்று பகுதிகளுக்கும் இன்றைக்கி கனமழை முதல் மிக கனமழை வரைக்கும் வாய்ப்பிருக்கிறது. அதே போல் நீலகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு வாய்ப்பிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரம் மேற்கு உள் மாவட்டங்கள் முழுவதுமே சற்று பரவலாகவே இடியுடன் கூடிய கனமழை பதிவாகும். ஏன்னா ஈரப்பதம் மிகுந்த காற்று மேற்கு மாவட்டம் நோக்கி இப்போ சென்று கொண்டிருக்கிறது.
ஸோ இதனால் காற்று குவிப்பு என்பது இப்போ மேற்கு மாவட்டங்களில் சந்திக்கப்படுகிறது. இதனால் மேற்கு உள் மாவட்டம் குறிப்பாக கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் சேலம், நாமக்கல், திருச்சி, தஞ்சை, புதுக்கோட்டை மற்றும் அதையும் மேற்கு பகுதி திருச்சிராப்பள்ளி மேற்கு பகுதி, கரூர், சேலம், நாமக்கல், கோயம்புத்தூர் காற்று பகுதிகள் மற்றும் மதுரை, மணப்பாறை, திண்டுக்கல், வேடசந்தூர், பழனி மற்றும் தென் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகள், வட உள் மாவட்டம் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் திருவண்ணாமலை மாவட்டம் ஒட்டுமொத்தம் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், விருதாச்சலம் வட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்களை வரக்கூடிய மணி நேரம் மழை பதிவாகும். எனவே மழைப்பொழிவு இனிமேல் இந்த ஆண்டு அதிகமாக காத்திருக்கிறது. இதை நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா முன்கூட்டியே நம்ம சொன்னால் தான் எல்லோரும் எச்சரிப்பாக இருப்பீங்க. அதிகமான மழைப்பொழிவு பெய்து அதிகமான ஏரி குளங்கள் நிரம்பும். ஏரி குளங்கள் நிரம்பும் அளவிற்கு மழை இருக்குங்க. ஏரி குளங்கள் கண்டிப்பாக நிரம்பும். ஆறுகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். கேரளாவில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும். நம்ம தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் சிறிய வெள்ளப்பெருக்கு, அதாவது அதிகமான நீர் தேங்குதல் இருக்கும். கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் அதிகமான நீர் தேக்கம் என்பது இருக்கும். எனவே தயவு செய்து நம்ம எல்லாருமே கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் மழை பெய்யும் பொழுது வரக்கூடிய நாட்களில் இடி மின்னல் அதிகமான ஒரு தாக்கம் இருக்கும். இடி மின்னல் எந்த நேரத்தில் வேணால் ஏற்படலாம். ஸோ அடுத்து வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் மிகவும் சிறப்பாக இருக்கிறது. நான் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு முன்கூட்டியே தொடங்க உள்ளதாக பல பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மையானு கேட்டிங்கன்னா தொடங்கலாம். தொடக்கத்தில் அது வந்து ஒரு தொடக்கம் என்பது ஒரு நிகழ்வு தொடக்க காத்திருக்கிறது. அந்த நிகழ்வு எந்த இடத்துல உருவாகும், எந்த இடத்துல புயலாக மாறும், அது புயலாக மாறுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது. அந்த புயலாக மாறினா ஆந்திரா நோக்கி செல்லுமா, தமிழகம் நோக்கி வருமா அப்படிங்கிறத இன்னும் ஒரு குழப்பமாகவே இருக்குது. எனவே பார்க்கலாம். இன்னும் இப்போ வந்து அரபிக்கடலில் தாழ்வு பகுதி என்பது உருவாகும். இப்போ தாழ்வு நிலை உருவாகிவிட்டது. வரக்கூடிய மணி நேரம் தாழ்வு பகுதியாக தீவிர தாழ்வு பகுதியாக உருவாகும். ஸோ அந்த சுழற்சியோடு இது வந்து இணையுமா, எந்த இடத்துல இணைய போகிறது, ரெண்டுமே ஒன்று சேர்ந்து பிக்கப் ஆகுமா, பிக்கப் ஆகி நம்ம தமிழகத்தில் வட வடகிழக்கு பருவமழை தொடங்குமா, அல்லது புயலாக மாறி வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்காந்திரா நோக்கி செல்லுமா அப்படிங்கிற நம்ம பார்க்கணும். எனவே அது உருவாகும் பொழுது நம்ம தமிழகம் எங்கும் மிக கனமழை கண்டிப்பாக எல்லா இடங்களுக்கும் கொடுக்கும். அதிகமான வெளி சுற்று ஈரப்பதம் மிகுந்த காற்று, அந்த சுழற்சி நம்ம தமிழகம் அருகே தான் வந்து நீடிக்கப் போகிறது. இதனால் நம்ம தமிழகத்தில் மிக கனமழை ரெட் அலர்ட் விடி விதிக்கப்படும். காலை அதிகாலை நாற்பத்தெட்டு மணி நேரமும் அந்த சுழற்சியால் மழை இருக்குது. எனவே அந்த சுழற்சி எப்போ உருவாகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு அருகே ஒரு வளிமண்டல சுழற்சியாக தற்போது நீடிக்கிறது. அது வந்து உருவாகிருச்சு. வரக்கூடிய நாட்களில் அது அப்படி தீவிரம் அடைந்து நம்ம தமிழகம் நோக்கி வர வர இருக்கிறது. நம்ம தமிழகம் என்ற இலங்கை பக்கத்தில் தான் அது வந்து ஒரு புயலாக ஒரு புயலாக வ மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. தற்பொழுது வரைக்கும் தாழ்வு பகுதி வரைக்கும் ஒரு கண்டிப்பாக உருவாகும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி உருவாகும் பொழுது நம்ம தமிழகம் முழுவதும் அடைமழை, அதாவது மிக கனமழை கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எனவே எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் மிக கனமழை உறுதியாகிவிட்டது. தயவுசெய்து கவனமாக இருங்க. வரக்கூடிய நாட்கள் மழை தொடரும். இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்குது. வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மழை தான். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் நம்ம தமிழக நம்ம நம்ம தமிழகம் முழுவதும் மழை என்பது தொடரும். சென்னை பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக மிக கனமழை கண்டிப்பாக கொட்டி தீர்க்கும். சென்னைக்கு இப்போ மழை இல்லாவிட்டாலும் கவலைப்படக்கூடாது. சென்னையை மையமாக வைத்து வரக்கூடிய நாட்களில் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். அதே போல் தென் கடலோர மாவட்டங்கள் மற்றும் இன்னும் தென் கடலோரத்தில் ஒதுக்கிட்டே இருக்குது. தென் கடலோர மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய நாட்கள் மிக கனமழை உறுதி. நன்றிங்க.